வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Kaal Mulaitha Kathaikal எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் வந்து இயற்கை சம்பந்தமான எல்லா கதைகளுமே இங்கே வந்து தொகுத்திருப்பாங்க எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். என்னென்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா வந்து நட்சத்திரம் ஏன் வந்து நைட் வருது, ஏன் வந்து காலையில் வர மாட்டுது அப்படின்றதுக்கு வந்து சிரியாலேயோ பீகார்லேயோ மத்திய பிரதேசத்துலேயோ வந்து ஒரு கதை நம்புவாங்க. மனுஷங்களுக்கு ஏன் ரெக்கை இல்லை, பறவைகளுக்கு ஏன் ரெக்கை இருக்குன்னு சொல்லி பிலிப்பைன்ஸ்லேயே அமெரிக்காலேயும் வந்து ஒரு கதை நம்புவாங்க. சூரியன் ஏன் வந்து இவ்வளோ உக்கிரமாக இருக்குன்றதுக்கு ஒரு கதை நம்புவாங்க. வானவில் ஏன் தெரியுதுன்றதுக்கு ஒரு கதை இருக்குது. இந்த மாதிரி உலகம் பூரா இயற்கையாக தோன்றின எல்லா விஷயத்துக்குமே வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு கதையை நம்புறாங்க. அந்த வாய்மொழி கதைகள் தான் அந்த வாய்மொழி கதைகள் தான் வந்து இந்த உலகத்தை வந்து புரிஞ்சிக்க வைக்குது. இன்னொன்று அதை அப்படியே அவங்க சந்ததியர்களுக்குமே வந்து அடுத்தடுத்து அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறது வந்து கதைகள் தான் வந்து ரொம்ப ரொம்ப பயன்படுது அப்படின்றதையுமே இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால் ஒரு ஒரு பக்கத்துலேயும் வந்து ஒரு கதை இருக்கும், அது எந்த நாட்டில் நம்புறாங்க அப்படின்ற அந்த நாடு இன்ஃபர்மேஷன் வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப சின்ன சிம்பிளான கதைகளாக இருக்கும், நம்பக்கூடியவாக இருக்கும், நம்பவே முடியாத மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு கதையை இப்படிலாம் மக்கள் நம்புறாங்களான்னு இருக்கும். பட் அந்த மாதிரி தான் வந்து அந்த மக்கள் நம்பியிருக்காங்க. நம்ம எப்படி காக்கா நிலாவில் வடை சுடுற பாட்டி கதை அந்த இதை நம்புறோமோ அதே மாதிரி எல்லா ஊர்லேயுமே ஒரு கதை இருக்கும். இப்போ அதே வந்து நிலாவில் போய் பாட்டி சுட்டாங்க, வா பாட்டி வந்து வடை சுட்டாங்க அப்படின்ற கதையை நம்ம சொல்லுவோம், இன்னும் சொல்லுவோம், இன்னும் ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு சொல்லிட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த கதையை வேற ஆளுங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தான் உலகம் பூரா உள்ள கதைகளை வந்து தொகுத்து இதில் வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து நிலா எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு வந்து அஸ்ஸாம் மக்கள் வந்து ஒரு கதை நம்புறாங்க. என்னன்னா வந்து கடவுள் வந்து சூரியனை படைக்கிறப்ப வந்து கடவுளுக்கு வந்து ரெண்டு கண் இருந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூரியன் வந்து உதிச்சு ரொம்ப ரொம்ப உக்கிரமாக இருந்திருக்கு. அதனால் வந்து பாறைகள்லாம் உருகுச்சான், மரங்கள்லாம் வந்து வெடிச்சிருச்சான், உயிரினங்கள்லாம் வந்து அழிஞ்சு போயிருச்சான். இதை கண்ணை கட இதை பார்த்த கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, இப்படி உக்கிரமாக இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு கடவுள் வந்து சூரியனோட ஒரு கண்ணை வந்து எடுத்துட்டாராம். ரெண்டு கண்ணால தான் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்தனால ரொம்ப உக்கிரமாக இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு கண்ணை வந்து எடுத்துட்டாரு. இவ்வளோ இழப்புகள் நடக்குதுன்னு அந்த ஒரு கண்ணு வந்து எடுத்துட்டனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது மங்கி மங்கி அந்த கண் வந்து கீழே விழுவ ஆரம்பிச்சிச்சான். அந்த கீழே விழுந்த கண்ணு தான் வந்து நிலாவான். அதனால தான் நிலா வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கான். ஸோ இதுதான் வந்து நிலா எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு வந்து அஸ்ஸாம் மக்கள் நம்பின கதையான். சூரியன்லேருந்து பிடுங்கின ஒரு கண்ணு லாஸ்ட் நேரத்தில் வந்து அது எதுவுமே இல்லாமல் உதிர்ந்து கீழே விழுந்து அது வந்து நிலாவா மாதிரி கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்றாங்க. அதையுமே வந்து ஒரு இரண்டு வரிகள் நான் படிச்சிடுறேன். கடவுள் சூரியனை படைத்த போது அது மிகவும் முக்கியமான உஷ்ணத்தை உலகெங்கும் உலகெங்கும் பரவிவிட்டது. அந்த உஷ்ணம் தாங்க முடியாமல் பாறைகள் உருகி வழிந்தன, மரங்கள் வெடித்தன, உயிரினங்கள் அழிந்தன. இதை கண்ட கடவுள் சூரியனின் இரண்டு கண்களில் ஒன்றை பலவற்று பலமற்று போகும்படி சபித்தார். உடனே ஒரு கண்ணிலிருந்து உஷ்ணம் வரவில்லை. சூரியனின் ஒரு கண் மட்டுமே உஷ்ண வெளிச்ச உஷ்ண வெளிச்சத்தை பரவ செய்தது. உஷ்ணமற்று போன கண் தானே உதிர்ந்து விழுந்தது. அதுதான் கொஞ்ச நாளைக்கு பிறகு குளிர்மையான நிலவானதுன்னு சொல்லி சொல்லி இங்கே சொல்கிறாங்க. அந்த ஒரு கண்ணு தான் வந்து நிலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி இதுதான் வந்து அஸ்ஸாமில் நம்ம போடுற கதை. அடுத்து வந்து நிலாவும் நட்சத்திரங்களும் ஏன் சேர்ந்துருக்கு, நிலாவும் நட்சத்திரமும் ஏன் சேர்ந்துருக்கு, சூரியனும் நட்சத்திரமும் சேர்ந்து நம்ம பார்த்ததில்ல, நிலாவும் நட்சத்திரமும் ஏன் சேர்ந்துருக்குன்னு சொல்லி ஒரியால வந்து ஒரு கதை நம்புறாங்களாம். அதையுமே நம்ம பார்ப்போம்.
நிலாவும் நட்சத்திரங்களும் சேர்ந்திருப்பதேன்? ஒளி கடவுளுக்கு இரண்டு பிள்ளைகள், ஒன்று சூரியன், மற்றது சந்திரன் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி ஒளி கொடுக்குற கடவுளுக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் வந்து இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னா வந்து சூரியன், சந்திரன். சூரியன் வந்து ஆண், சந்திரன் வந்து பெண். இந்த ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து இரவு நேரங்களில் வந்து அந்த சந்திரன் வந்து குளிர்ச்சியான ஒரு இதை தான் கொடுக்குமா, சூரியன் வந்து கொஞ்சம் வந்து உக்கிரமாக இருக்குமா. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சந்திரனுக்கு வந்து அந்த பெண் குழந்தையான சந்திரனுக்கு வந்து நிறைய குழந்தைகள் பிறந்திருக்காங்க. அவங்க எல்லாமே நட்சத்திரங்களாம். சந்திரன் மாதிரியே வந்து இவங்களுமே வந்து நிறைய குளிர்ச்சியை வந்து கொடுத்துருக்காங்க. அவர் டயத்தில் வந்து சூரியன் வந்து ரொம்ப ரொம்ப கோபமாயிருக்கு. என்னன்னா நமக்கு பிறந்த பிள்ளைங்க எல்லாமே வந்து நம்ம மனைவி மாதிரியே இருக்குங்களே, குளிர்ச்சியாகவே இருக்குங்களே, நமக்கு பிறந்த பிள்ளைங்க ஏன் வந்து நம்மள மாதிரி ஒரு சூடா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி கோபமாகி தன்னோட மனைவி சந்திரனையும் தன்னோட குழந்தைகள் நட்சத்திரங்களையும் விட்டு வந்து பிரிஞ்சு போயிடுச்சான். அதனால தான் வந்து நட்சத்திரங்களும் நட்சத்திரங்களும் நிலாவும் அந்த சந்திரன் வந்து ஒன்றாவே இருக்கான். அந்த நைட் நேரத்தில் வந்து வருதான். சூரியன் வந்து கோபமாகி அவங்கள விட்டு பிரிஞ்சு போனால காலையில் ரொம்ப கோபமாக உச்சத்தில் அந்த உஷ்ணத்தை வந்து கக்கிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஒரியால் அந்த வந்து கதையை நம்புறாங்களாம். அதையுமே ஒரு மூணு வரிகள் படிச்சிடுறேன். தனக்கு பிறந்த ஒளி கடவுளின் பிள்ளைகள் என்பதால் இருவருக்குமே ஒளியிடல் இருந்தது. இதில் பெண்ணான சந்திரன் மிக பலவீனமான உடலை கொண்டிருந்தால் இவர்கள் வளர்ந்ததும் ஒருவரை ஒருவர் காதலிக்க ஆரம்பித்தார்கள். திருமணமும் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான் நட்சத்திரம். தனக்கு பிறந்த குழந்தைகளில் ஒருவர் கூட தன்னை போல் பிரகாசமான ஒளியை கொண்டிருக்கவில்லை என்பதால் சூரியன் கோபம் கொண்டது. அதன் பலனாக மனைவியான சந்திரனையும் குழந்தைகளான நட்சத்திரங்களையும் விட்டு பிரிந்து போய்விட்டது. இதனால் தான் நட்சத்திரங்கள் தனது அம்மாவோடு மட்டுமே கூடவே சுற்றி வருகின்றன. அப்பாவான சூரியன் மட்டும் இன்றும் கோபம் தீராமல் சுற்றி கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இதனால் தான் வந்து நட்சத்திரம் நிலா சூரியன் எல்லாம் ஒன்றா இருக்கிறது இல்லை, அப்பா சூரியன் வந்து போயிடுச்சு, சந்திரனான நிலாவையும் குழந்தைகளான நட்சத்திரங்களையுமே வந்து விட்டுட்டு போயிடுச்சு, அதனால தான் இவங்களாம் தனியாக இருக்காங்கன்னு சொல்லி அதை வந்து ஒரியால நம்புறாங்களாம். ஆல்மோஸ்ட் இந்த புத்தகத்தை வந்து முடிக்க போகிறோம். இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு வீடியோக்கு உள்ள நாலு கதைகள் தான் இருக்குது. இந்த புத்தகத்தை வந்து முழுமையாக நம்ம இந்த சேனலில் வந்து அவ்வளோ வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த சேனலை போய் பார்க்கறது தானே இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவ்வளோ அழகான கதைகளாக இருக்கும். அடுத்த ஒரு கதை, ரெண்டு கதை என்ன ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உணவை சமைத்து சாப்பிடுவது எப்படி வந்தது. உணவை இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி சும்மா வேக வச்சு இல்லை பச்சையாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். எப்போ வந்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சோன்றது வந்து மால்வா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு கதை நம்புறாங்க, எப்படி அதை ஆரம்பிச்சிச்சு சமைச்சு சாப்பிட்றதுன்னு. அப்புறம் உலை மூடி எப்படி வந்தது, அந்த அடுப்பில் வந்து உலை வைக்கணும்ல, அதை மூடி போடுறோம்ல, அது வந்து எப்படி வந்துச்சுன்றதை வந்து ராஜஸ்தானில் வந்து அந்த கதையை நம்புறாங்க. இந்த இரண்டு கதைகளை வந்து நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி இந்த புத்தகங்கள் படிங்க. நன்றி.